சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. உங்ககிட்ட வெறும் நாற்பத்தி ரெண்டு ரூபா இருந்தால் போதும். இதை வச்சு உங்களால் மாதத்துக்கு ஐந்தாயிரம் ரூபா வரையும் அமௌண்ட் வந்து மாதம் மாதம் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்க்கு கிரெடிட் ஆகிடும். அந்த மாதிரியான ஒரு சூப்பரான அப்டேட் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு யாரெல்லாம் எலிஜிபிள், யார் வந்து இந்த அமௌண்ட் நமக்கு கொடுக்குறாங்க, எந்த திட்டத்தின் கீழே கொடுக்குறாங்க அப்படின்ற கூடுதல் விவரம் அனைத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இருக்க காலகட்டத்தில் ஒரு ஒரு ரூபா கடன் கேட்டால் கூட நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராக இருந்தாலுமே கொடுக்கறதுக்கு யோசிக்கிறாங்க, மறுபடியும் கொடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி. அந்த அளவு பண தேவை அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒன்றா இப்போ இருந்துட்டு இருக்கு. இந்த நிலையில தான் ஒரு சூப்பரான அப்டேட்டை இப்போ வெளியிட்டிருக்காங்க. ஸோ அடல் பென்ஷன் யோஜனா அப்படின்ற திட்டத்தின் மூலமாக தான் நமக்கு மாதம் மாதம் ரூபாய் ஐந்தாயிரம், அதாவது ஆயிரம் ரூபாயிலிருந்து ஐயாயிரம் ரூபா வரையும் நமக்கு பணம் அப்படின்றது கிடைக்க போகுது. அடல் பென்ஷன் யோஜனா அப்படின்றது மத்திய அரசால் உருவாக்கப்பட்ட ஒரு உலகளாவிய சமூக பாதுகாப்பு அமைப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். இதனால நம்மளுக்கு என்ன யூஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த அடல் பென்ஷன் யோஜனால நீங்க இணைஞ்சிட்டு வெறும் நாற்பத்தி ரெண்டு ரூபா கட்டினீங்க அப்படின்னாவே போதும், உங்களுக்கு ரூபாய் ஐயாயிரம் அப்படின்றது மாதம் மாதம் பென்ஷனா வாங்க போறீங்க. ஸோ அது எப்படி அப்படின்னு பார்த்துடலாம் டீட்டெயிலாக. இப்போ இந்த அடல் பென்ஷன் யோஜனா அப்படின்ற திட்டத்தை நீங்க போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் ஓப்பன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க அப்படின்னா அங்கேயுமே இந்த அடல் பென்ஷன் யோஜனா அப்படின்றத நீங்க ஓப்பன் பண்ணிக்க முடியும். இதற்கான ஏஜ் லிமிட்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பதினெட்டு வயசு ஆனதுல இருந்து நாற்பது வயதிற்கு உள்ள இருக்க அனைவருமே இந்த திட்டத்தில் எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. நாற்பத்தி ஒரு வயசுல இருந்து not eligible. So இதை வந்து மறக்காம நோட் பண்ணிக்கோங்க. இந்த திட்டத்தில் பயனாளராக மாறணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னா S C, S T, M B C, B C. So அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்கம் டேக்ஸ் முக்கியமாக கட்டாத ஒரு நபராக இருக்கணும். ஸோ அப்படி இருந்தீங்கன்னாவே இந்த திட்டத்தில் உங்களால் பயனாளர்களாக சேர முடியும். நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் போய் ஜாயின் பண்ணுறதா இருந்தாலும் சரி, பேங்க்கில் போயிட்டு ஜாயின் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அடல் பென்ஷன் யோஜனா பற்றி நீங்கள் கேட்கணும், நான் இதில் இணையணும், ஜாயின் பண்ணணுன்ட்டு அதுக்கு ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணி கொடுக்கலாம். கொடுத்ததுமே இந்த அடல் பென்ஷனா யோஜனா திட்டத்தில் ஜாயின் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் அந்த அமௌண்ட் அப்படின்றது நமக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு பதினெட்டு வயசு ஆகுது அப்படின்னும் போது இந்த திட்டத்தில் ஜாயின் பண்ண பின்னாடி மாதம் மாதம் நாற்பத்தி ரெண்டு ரூபா பே பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அறுபது வயசு ஆகும்போது ஒரு ஓய்வூதியமாக உங்கள் லைஃப் டைம் வந்து இந்த ஐந்தாயிரம் அப்படின்றத உங்களால் பெற முடியும். அதுவே இப்போ உங்களுக்கு நாற்பது வயசு ஆயிடுச்சு, நான் இந்த அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்தில் சேரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மாதத்துக்கு ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா வந்துட்டு அறுபது வயது வரையும் பே பண்ணுறீங்க அப்படின்னும் போது இந்த ஐந்தாயிரம் அப்படின்றது உங்களுக்கு மாதம் மாதம் வந்து ஒரு இன்கமாக கிடச்சிட்டே இருக்கும். ஸோ இந்த அடல் பென்ஷன் யோஜனால ஆயிரம் ரூபாய் மாதம் மாதம் வாங்குறதுல இருந்து ஐயாயிரம் ரூபாய் வரையும் உங்களால் வாங்க முடியும். ஸோ உங்களுக்கு நியரஸ்டில் இருக்க பேங்க் இல்லைனா போஸ்ட் ஆஃபீஸில் நீங்கள் மேலும் விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு இந்த அடல் பென்ஷன் யோஜனா பே பண்ணிட்டு இருக்கும் போதே இறந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நாமினின்னு ஒருத்தரை நீங்கள் கொடுத்துருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு தான் இந்த பணம் அப்படின்றது அவங்களோட லைஃப் டைம் வரையும் மாதம் மாதம் நீங்கள் பே பண்ணதுக்கான அமௌண்ட் அப்படின்றது போய் சேர்ந்துட்டே இருக்கும். ஸோ உங்களுக்காக இருக்கட்டும், உங்களோட ஃபேமிலிக்காக இருக்கட்டும், அறுபது வயது ஆயிடுச்சு அப்படின்னா இந்த பணம் அப்படின்றது கண்டிப்பாக கிடச்சிட்டே இருக்கும். ஸோ இதனால் நீங்கள் வேலைக்கு போகணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. வீட்டில் இருந்தே ஒரு இன்கம் அப்படின்றத பெற்றுக்கலாம். யாரு கையிலையும் போயிட்டு நம்ம நிற்கணும் அப்படின்ற அவசியமும் கிடையாது. குடும்பத்தில் ஒருத்தர் தான் எலிஜிபிளா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாது. கணவன் மனைவின்னு சொல்லிட்டு நீங்கள் யார் எத்தனை பேர் வேணாலும் இந்த அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்தில் இணைய முடியும். இதற்கான ஸ்டார்டிங் அமௌண்ட்டே ஃபார்ட்டி டூ ருபீஸ் தான். யாரெல்லாம் இந்த அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்தில் போயிட்டு ஜாயின் பண்ண போறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிட்டு போங்க. இந்த திட்டம் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கா இல்லையா அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிட்டு போங்க. கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்க. அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.